நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம் அவலூர்பேட்டை ஊராட்சியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் பஜார் வீதியில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியும், ஊராட்சி பொது நிதியில் ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய உயர் கோபுர மின் விளக்குகள், டாக்டர் அம்பேத்கர் நகரில் நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் முப்பது ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆகியவை கட்டி முடிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வட்டார கல்வி குழு தலைவர் நெடுஞ்செழியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு ரூபாய் எழுபத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, உயர்மின் கோபுர விளக்கு, சிமெண்ட் சாலை ஆகியவற்றை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மேல்மலையனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சாந்தி சுப்பிரமணியன், மாவட்ட கவுன்சிலர் செல்விராம சரவணன், ஒன்றிய கவுன்சிலர் ஷாஜின் அர்ஷத், ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரோஜா ஐயப்பன், நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக ராஜமணி.